தொழில் உறுதி தொழிலாளிகளுக்கு சம்பளம் கிடைக்காததை கண்டித்து மறையூரில் காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் மறையூர் பஞ்சாயத்து அலுவலகம் முன்பாக தர்ணா போராட்டம் நடத்தப்பட்டது. முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி தர்ணா போராட்டத்தை துவக்கி வைத்தார்.
தொழில் உறுதி திட்டத்தில் வேலை செய்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் கிடைத்து 4 மாதம் கடந்துள்ளது. மறையூர் பஞ்சாயத்தில் 69 லட்சம் ரூபாய் இதுவரை சம்பளம் கொடுக்கப்படாமல் உள்ளது. இதை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கே ஸ்மார்ட் கேரளத்தில் நடைமுறைப்படுத்துவதோடு பஞ்சாயத்தில் ஃப்ரண்ட் ஆபீஸ் வசதிகளை நிறுத்தியதையும் மறையூர் பஞ்சாயத்தில் அதிகாரிகளை நியமிக்காததையும் கண்டித்து காங்கிரஸ் மண்டலம் கமிட்டி தலைமையில் கண்டன தர்ணா நடத்தப்பட்டது. மறையூர் மண்டலம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இஸ்மாயில் தலைமை வகித்தார். முன்னாள் எம்எல்ஏ ஏ.கே. மணி தர்ணாவை துவக்கி வைத்தார்.
ஆனால் இந்த 100 நாள் வேலையில பங்கு கொள்ளக்கூடிய அருமை தாய்மார் உழைக்கும் வர்க்கத்தினுடைய பணத்தை தூர்த்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேரளத்திலே ஆட்சி செய்கின்றவர்கள் நரேந்திர மோடியை போல இந்த நாட்டினுடைய அதிகாரிகள் இந்த மாதிரி தவறான வழிகளில் பணங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு சுற்றுலா பயணம் நடத்துவதற்கு இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செலவுகளை எல்லாம் பற்றி நான் கணக்கு சொல்ல விரும்பல. போடக்கூடிய சட்டை உட்பட எனக்கு அதிசயமா இருக்கு. ஏன்னா இந்த நாட்டை முதல் முதலாக இந்திய நாட்டை ஆட்சி செய்வதற்கு அதிகாரத்தில் வந்த பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய குடும்பம் அவர்களுடைய ஆட்சியும் அவர்களுடைய சொத்து கணக்கும் பார்த்து நம்ம அதிசயிச்சு போவோம். இந்த நாட்டுல எத்தனையோ கிலோமீட்டர் 24 மணி நேரங்கள் ட்ரெயினில் புகைவண்டியில பயணம் செய்தாலும் கூட அந்த புகைவண்டி எங்கெல்லாம் பயணம் செய்கின்றதோ அந்த அளவுக்கு அத்தனை கிலோமீட்டருக்கு சொத்துக்கள் உள்ள பண்டிட் ஜவஹர்லால் மோதிலால் இடதுசாரி முன்னணியிலும் பிஜேபியிலும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களும் 100 நாள் வேலைகளில் பங்கு கொள்கின்றீர்கள். ஆனால் இந்த 100 நாள் வேலையில பங்கு கொள்ளக்கூடிய அருமை தாய்மார் உழைக்கும் வர்க்கத்தினுடைய பணத்தை தூர்த்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேரளத்திலே ஆட்சி செய்கின்றவர்கள் நரேந்திர மோடியை போல இந்த நாட்டினுடைய அதிகாரிகள் இந்த மாதிரி தவறான வழிகளில் பணங்களை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு சுற்றுலா பயணம் நடத்துவதற்கு இந்த நாட்டினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய செலவுகளை எல்லாம் பற்றி நான் கணக்கு சொல்ல விரும்பல.
ப்ளாக் காங்கிரஸ் தலைவர் விஜயகுமார், ஆன்சி ஆண்டனி, ஜோமோன் தாமஸ், KP. Rajan, Usha Henry Joseph, panchayat தலைவர் தீபா அருள்ஜோதி போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Marayoor.